ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ படிச்சுட்டு இருக்கிற ப கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லோரும் என்ன Tnpsc படிச்சிருக்கிறவங்க எல்லாருமே இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு ஒரு சின்ன விஷயத்தையுமே நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கொஸ்டின் பேப்பரில் இப்போலாம் ரொம்ப வித்தியாசமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எப்படி எது வேணாலும் கேட்பாங்க. சட்டசபையில் என்ன நடந்துச்சு, என்னென்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன கொண்டு வராங்க அப்படின்ட்டு நிறைய வித்தியாசமாக கேட்பாங்க. அதனால் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதெல்லாம். இன்றைக்கி என்னென்னா அரசு ஊழியர்களுக்கு ஒம்பது புதிய அறிவிப்புகள். ஓகேங்களா? சட்டசபை வந்து நேற்று நடந்திருக்கு. அதில் வந்து ஒம்பது புதிய அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து என்ன ஒரு அடிப்படையில் கொடுப்பாங்கன்னா, சட்டப்பேரவையில் விதி எண் நூற்றி பத்தின் கீழே வந்து எல்லாமே கொடுப்பாங்க. எந்த ஒரு அமெண்ட்மெண்ட் இருந்தாலும் சட்டப்பிரிவு விதி எண் நூற்றி பத்தின் கீழே தான் எல்லாமே கொடுப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க, முக்கியம். என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க, புதுசாக என்ன சேர்த்துருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா ஃபஸ்ட்டு அரசு அலுவலகங்கள் அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்புக்கு பணபலன் பெறுவது இந்த ஆண்டே அமல். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பண பலன் பெறலாம். ஓகேங்களா? இந்த இந்த ஒரு விஷயம் வந்து எப்போ வருதுன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அக்டோபர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அகவிலைப்படி ரெண்டு பர்சன்ட் உயர்த்தி வழங்கப்படும். ஓகேங்களா? இது அகவிலைப்படி வந்து எப்பயுமே அப்பப்போ ஜனவரி மாதம் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அப்படி ஏற்றுவாங்க. அதை ஏற்றிருக்காங்க ரெண்டு பர்சன்டேஜ். அடுத்தது அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் ரூ பத்தாயிரத்திலிருந்து ரூ இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். ஓகேங்களா? பண்டிகை கால முன்பணம் அரசு ஊழியர்களுக்கு. நாலாவது, அரசு ஊழியர்களின் குழந்தைகள் கல்வி முன்பணம் தொழிற்கல்வி பயில ஒரு ஒரு லட்சமாகவும் கலை அறிவியல் பாலிடெக்னிக் பயில ஒரு ஐம்பதாயிரமாகவும் உயர்வு. ஓகேங்களா? தொழிற்கல்வினா பிஏ படிக்கிறதுக்கு ஒரு லட்சம், கலை அறிவியல் பாலிடெக்னிக் படிக்கிறது வந்து ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இது அரசு ஊழியர்களின் குழந்தைகள் கல்வி முன்பணம். ஓகேங்களா? அடுத்தது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் திருமண முன்பணம் ரூ அஞ்சு லட்சமாக உயர்வு. ஓகேங்களா? திருமண முன்பணம் வந்து அஞ்சு லட்சமாக உயர்த்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அனைத்து வகை ஓய்வூதியர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகை ஐநூறுலேருந்து ஆயிரமாக உயர்த்தப்படும். அனைத்து வகை ஓய்வூதியர்களுக்கு பொங்கல் பரிசு வந்து ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னென்னா ஓய்வூதியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் நாலாயிரத்துலேருந்து ரூ ஆறாயிரமாக உயர்த்தப்படும். ஓகேங்களா? அடுத்தது ஓய்வூதியர்கள் குறித்து அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை செப்டம்பரில் அளிக்கப்படும். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பென்ஷன் கொடுக்குற பற்றி நான் குழு வந்து அறிக்கை அறிவிச்சிருக்காங்க. அந்த குழு வந்து செப்டம்பர் நாளில் செப்டம்பரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவுக்கு யார் தலைவராக போட்டு யார் செஞ்சிட்ருக்கிறாங்க? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு அமைச்சிட்டாங்க. அந்த அமைச்சிட்டு அதை பற்றி நடைமுறை போயிட்டு இருக்குது, என்னென்ன பண்ணலான்னு அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் யார் இருக்கா, யார் செயல்படுறாங்க, அந்த குழு தலைவர் யார், முதன்மையாக யார் செயல்பட்டு இருக்காங்க, அது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அடுத்தது, அரசு பெண் ஊழியர்களுக்கான மகப்பேறு விடுப்பின் போது தகுதிக்கண் பருவத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஏன்னா மகப்பேறில் வந்து அவங்க ஏற்கனவே நிறைய சலுகைகள் கொடுத்துருந்தாங்க, இப்போ எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? பெண்களுக்கு கொடுக்குறது வந்து நம்ம நல்ல விஷயமா எடுத்து பெருமையாக நம்ம எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒம்பது எது கொடுத்துருக்காங்க, அரசு ஊழியர்களுக்கு ஒம்பது புதிய அறிவிப்புகள். கவர்மெண்ட் இப்போ வந்து நெக்ஸ்ட் இயரு இந்த மே மாதம், ஏப்ரல் ஏப்ரல் மாதம்லாம் மார்ச்லலாம் எலெக்ஷன் வந்துடும். ஓகேங்களா? அதனால் இப்பயே என்னென்ன கவர்மெண்ட் என்னென்ன பண்ணலாம், என்ன வேக்கன்சி எல்லாம் Tnpsc லேருந்து குரூப் ஒன் குரூப் டூ மற்ற எல்லா போஸ்டிங்க்கு மற்ற முக்கியமான திட்டங்கள் எல்லாமே சொல்ல சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் படிங்க, அப்போ தான் கண்டிப்பாக எக்ஸாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.